வணக்கம், big topic with Karthick MaayaKumar. தமிழ்நாட்டோட பட்ஜெட் தாக்கல் பண்ணப்பட்டிருக்கு பார்த்தீங்களா? இதுல 33 முக்கியமான கீ ஹைலைட்ஸ் இருக்குங்க. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சிகளை போகலாம். ஒட்டுமொத்த தமிழக மக்களை எதிர்பார்த்த மாநில பட்ஜெட் இப்போ தாக்கல் பண்ணப்பட்டிருக்கு. அந்த பட்ஜெட்ல என்னென்னலாம் முக்கியமான விஷயங்கள் இருக்கு, குறிப்பா அந்த 33 விஷயங்கள் என்னென்ன, அதை பத்திலாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பட்ஜெட்டை தாக்கல் பண்ணார் பார்த்தீங்களா, அவரை பத்தி பார்த்துட்டு வந்துடலாம். ஏன்னா இவர் எந்த அளவுக்கு படிச்சிருக்காரு, எவ்வளோ நிபுணத்துவம் பெற்றிருக்காருன்ற விஷயம் தெரிஞ்சாதான் இந்த பட்ஜெட்ல ஆழமான விஷயங்களை எந்த அளவுக்கு யோசிச்சிருக்காங்கன்ற உண்மை மக்களுக்கு புரிய வரும். ஸோ இவரோட கல்வி தகுதியை ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் பட்ஜெட்டை பற்றி எல்லாத்தையும் பேசலாம். ஓகே, PTR Palanivel Thiagarajan அவர்கள், அவருக்கு வயசு இப்போ 57. இவர் தான் நம்ம மாநிலத்தோட ஃபினான்ஸ் அண்ட் ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட்டோட மினிஸ்டர். இவர் பிடெக் படித்தது பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சிராப்பள்ளியில் தாங்க. அங்கே இருக்க NIT இருக்குல்ல, நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி, அங்கே முடிச்சார். முடித்த கையோடு கேம்பிரிட்ஜில் MIT Sloan school of management இருக்குல்ல, இங்கே MBA முடிக்கிறாரு. இது கூடவே சேர்த்து பார்த்தீங்கன்னா நியூயார்க்கில் MS and PhD முடிக்கிறாரு. இப்பேற்பட்ட படிப்பில் சிறந்த ஒரு நபர் தான் நம்ம மாநிலத்தோட நிதியமைச்சராக இருந்துகிட்டு இருக்காரு. இந்த விஷயத்தை நான் இவ்வளோ போல்டாக சொல்றதை வச்சு சில பேர் என்ன முடிவு பண்ணுவீங்க, திமுக எடுத்ததுமே இந்த அளவுக்கு சப்போர்ட்டாக பேச ஆரம்பிச்சிட்டாரு, எப்படி இருந்தாலும் நெகட்டிவாக எதுவுமே சொல்ல போறதுலாம் நினைப்பீங்க. நெகட்டிவ் ஒரு சில விஷயங்களும் இருக்கு. ஆக்சுவலாக உண்மையை சொல்றதுக்காக எங்கள் மேலே சாய விழனா எவ்வளோ சாயங்களும் பூசட்டும், பிரச்சனையே கிடையாது எங்களுக்கு. ஆனால் இந்த படித்த படிப்புகள் இருக்குல்ல, இதுக்கான மரியாதைகளை கொடுத்தே ஆகணும். அதனால தான் இவரோட கல்வி தகுதி என்னன்றதை சொல்லிட்டு நான் கான்டென்ட்டை ஓப்பன் பண்ண விரும்பினேன், சொல்லிட்டேன். இப்போ கான்டென்ட்டை ஓப்பன் பண்ணுறேன். 2023-24 நிதியாண்டுக்கான பட்ஜெட் இருக்குல்ல, அது இப்போ தாக்கல் பண்ணப்பட்டிருக்கு. இதில் முக்கியமான துறைகளுக்கு எவ்வளோ அளவுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு, இந்த பட்டியலை முழுமையாக பார்த்துட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து பேசலாம். சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள் மற்றும் தொழில்களுக்கு 4,778 கோடி ரூபாவும், கல்வித்துறைக்கு 47,266 கோடி ரூபாவும், சமூக நலன்களுக்கு 7,745 கோடி ரூபாவும், மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு 18,661 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. காவல்துறைக்காக 10,812 கோடி ரூபாவும், எரிசக்தி துறைக்காக 10,694 கோடி ரூபாவும், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலனுக்காக 3,513 கோடி ரூபாவும், நீர்வளத்துக்காக 8,232 கோடி ரூபாவும், போக்குவரத்துக்காக 8,056 கோடி ரூபாவும், நெடுஞ்சாலைகளுக்காக 19,465 கோடி ரூபாவும், ஊரக வளர்ச்சிக்காக 22,562 கோடி ரூபாவும் அண்ட் நகர்ப்புற வளர்ச்சிக்காக 38,444 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. ஏன்பா இந்த துறைக்கு எதுக்கு இவ்வளோ அமௌண்ட் ஒதுக்கியிருக்காங்க, ஏன்பா இதுக்கு எதுக்கு இவ்வளோ கம்மியாக ஒதுக்கியிருக்காங்க? இது போல நிறைய விமர்சனங்களை நீங்கள் முன்வைக்கலாம், கேள்விகளை எழுப்பலாம். அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. பார்க்குற பல வியூவர்ஸும் அதுக்கு பதிலளிக்க ரெடியாக இருப்பாங்க. ரைட்டு, இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட்டில் முக்கியமான ஹைலைட்ஸ்லாம் என்னென்ன, 33 விஷயங்களை நான் ஹைலைட்ஸாக பார்க்குறேன். அதில் மொதல் ஹைலைட் என்னென்னா, திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்து பல பேர் ஒரு கோரிக்கையை விமர்சன வடிவில் முன் வச்சுட்டு இருந்தாங்களே, என்னங்க இது போல குடும்ப தலைவிகளுக்கு காசு தரேன் தரேன்னு சொல்லிட்டு தரவே மாட்டீங்களே, வாக்குறுதியை நிறைவேற்றவே மாட்டீங்கன்னு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு இருந்துச்சுல. அதுக்கான பதிலை நிதியமைச்சர் சட்டப்பேரவையில இந்த பட்ஜெட் வாக்குறுதியாவே இப்போ கொடுத்துருக்காருன்னு தான் சொல்லணும். என்னன்னா, தகுதி வாய்ந்த குடும்பங்களின் தலைவிகளுக்கு செப்டம்பர் 15ஆம் தேதியிலிருந்து 1000 ரூபாய் உரிமை தொகை அளிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அது என்னப்பா செப்டம்பர் 15ன்னு கேட்டீங்கன்னா, அறிஞர் அண்ணாவோட பிறந்த நாள் அன்னைக்கு தான். ஸோ அன்னிலிருந்து இந்த திட்டம் நடைமுறைக்கு வர்ற மாதிரி தான் அவங்க இப்போ வரையறுத்திருக்காங்க. இதுக்காக கிட்டத்தட்ட 7000 கோடி ரூபாவை தமிழக அரசு ஒதுக்கீடு பண்ணியிருக்கான். இதில் இன்னொரு விஷயம் கவனிச்சு பார்த்தீங்களா? அதாவது எப்படி தமிழ்நாட்டில் இருக்க குடும்ப தலைவிகளுக்கு எல்லாருக்குமே 1000 ரூபாய் கொடுக்க முடியும்? வாய்ப்பே இல்லையே. அதுவும் 7000 கோடி ரொம்ப கம்மியான ஒதுக்கீடாக இருக்கே அப்படின்னு நினச்சிங்கன்னா சரியான நினைப்பு தான், அதில் எந்த தவறும் கிடையாது. நீங்கள் இந்த வார்த்தைகளை தெளிவாக பாருங்க. தகுதி வாய்ந்த குடும்பங்களின் குடும்ப தலைவிகள். ஸோ எல்லா குடும்ப தலைவிகளுக்கும் 1000 ரூபாய் கிடைக்காது. இதை மைண்டில் தெளிவாக ஏற்றிக்கிங்க, எல்லாருக்குமே கிடைக்காது. இவங்க இங்கே தகுதி வாய்ந்தன்னு சொல்லியிருக்காங்களே, இந்த தகுதி வாய்ந்தவங்களுக்கான பட்டியல்னு தனியாக ஒன்று தயார் பண்ணப்படும். இந்த குடும்ப தலைவிகள் டேக்ஸ் கட்டுறவங்களா இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் இதுலேருந்து எக்ஸம்ஷன் வெளியில் வந்துருவாங்க. அவங்களுக்கு 1000 ரூபாய் கிடைக்கிறது இயலாத காரியம், மைண்டில் வச்சுக்கோங்க. இது மாதிரி தகுதி வாய்ந்தவங்க யாரு, தகுதி இல்லாதவங்க யாருன்னு பிரிச்சுட்டு உண்மையிலேயே கஷ்டப்படுற குடும்பங்கள் இருக்காங்களே, இவங்க சார்ந்து மட்டும்தான் இந்த 1000 ரூபாய் கிடைக்கும். ஸோ இந்த தமிழ்நாடு பட்ஜெட்டில் முக்கியமான விஷயமே இந்த மொதல் விஷயம் தான். ரைட்டு. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டை பாதுகாக்கிறதுக்காக எல்லையோரமாக நமக்காக சண்டையிட்டு வீர மரணம் அடைவாங்களே இராணுவ வீரர்கள், இவங்களுக்கான கருணை தொகையை நம்ம மாநில அரசு ரெட்டிப்பாக உயர்த்தியிருக்காங்க. Hats off. இந்த ஒரு முடிவை மனப்பூர்வமாக நம்ம வரவேற்கலாம். இதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா 20 லட்சம் ரூபாவா இருந்துச்சு அந்த கருணை தொகை, அது இனிமே 40 லட்சம் ரூபாவா உயர்த்தப்பட்டிருக்கு. இந்த லிஸ்ட்டுக்குள்ள யாரெல்லாம் வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் இருந்து இராணுவத்தில் சேவையாற்ற போயிருப்பாங்க பார்த்தீங்களா, சர்வீஸ்ல இருப்பாங்க பார்த்தீங்களா, அப்படி உயிர் நீக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு மட்டும்தான் இந்த கருணை தொகை. மூணாவதா மேசிவான அனௌன்ஸ்மெண்ட்டுங்க. இது லிஸ்ட்லேயே இல்லை, ஆக்சுவலா நான் எதிர்பார்க்கல அப்பேற்பட்ட அனௌன்ஸ்மெண்ட் இது. இந்த IAS IPS மாதிரியான குடிமை பணி தேர்வுகள் இருக்குல்ல, இதுக்கு தேர்வு செய்யப்பட்டவங்கள 1000 மாணவர்களுக்கு உதவித்தொகையை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்காக தமிழ்நாடு அரசு ஒதுக்கி இருக்கிறது பார்த்தீங்கன்னா 10 கோடி ரூபா. முதல்நிலை தேர்வுக்கு தயாராகிறாங்களே இவங்களுக்காக ஒரு மாசத்துக்கு 7,500 ரூபாவும், முதன்மை தேர்வுக்கு தயாராகிறவங்களுக்கு 25,000 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படணும் தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கு. நாலாவது விஷயம், இந்த கடல் அரிப்பை தடுக்கணும், கடல் மாசுபாட்டை குறைக்கணும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு நெய்தல் மீட்சி திட்டம் அப்படின்ற ஸ்கீம் ஒன்று புதுசாக கொண்டு வராங்க. இதுக்காகவே 2000 கோடி ரூபாவை தமிழ்நாடு அரசு ஒதுக்கி இருக்கு. உலக வங்கியோட உதவியோடு இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க.
இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற திட்டம் இதுதான். இதுதான் பிரைமரியே. அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம் நம்ம யோசிக்கணும். ஏன்னா ஏற்கனவே நாசா முதற்கொண்டு உலகளாவிய பல அமைப்புகள் இந்த கடல் அரிப்பை பற்றி பல ஆய்வு முடிவுகளை வெளியிட்டுக்கிட்டே இருந்துட்டு இருக்காங்க. இந்த விஷயங்களை தெளிவாக யோசிச்சு தான் இந்த முடிவை மேற்கொண்டிருக்காங்க. இது ஒரு ஆகச்சிறந்த அறிவிப்புங்க, மாற்று கருத்தே கிடையாது. அடுத்த அஞ்சாவது அனௌன்ஸ்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாநகராட்சிகளோட முக்கியமான பொது இடங்கள்லாம் இருக்குல்ல, அங்கே இலவசமாக இனிமே வைஃபை கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதில் அவங்க ஸ்பெசிஃபை பண்ணியிருக்கிறது சென்னை, தாம்பரம், ஆவடி, கோவை, மதுரை, திருச்சி அண்ட் சேலம். இந்த பேருந்துகளோட வரத்து அதிகமாக இல்லை, டேமேஜ் ஆன பேருந்துகள்லாம் ஒரு பக்கம் போட்டுறீங்க, ஆனால் ரீப்ளேஸ் பண்ண மாட்டீங்க, புதுசாக பேருந்துகளை வாங்கின மாதிரி தெரியலையே அப்படின்ற குற்றச்சாட்டுகள் இருந்துச்சுல, அதுக்கு பதிலளிக்கிற மாதிரி 1000 புதிய பேருந்துகளை வாங்குறதுக்கும் 500 பழைய பேருந்துகளை புதுப்பிக்கிறதுக்கும் கிட்டத்தட்ட 500 கோடி ரூபாவை தமிழ்நாடு அரசு ஒதுக்கியிருக்காங்களாம். அண்ட் மெட்ரோ ரயிலில் தாங்க மேசிவான ரெண்டு அறிவிப்புகள், ஒன்று மதுரைக்கு, ஒன்று கோயம்புத்தூருக்கு. மதுரையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா திருமங்கலம்லேருந்து ஒத்தக்கடை வரைக்கும் மெட்ரோ ரயில் அங்கே வரப்போகுதான். இதுக்காக 8500 கோடி ரூபாவை ஒதுக்கியிருக்காங்க. அண்ட் கோயம்புத்தூர்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா அவினாசியில் ஆரம்பிச்சு சத்தியமங்கலம் வரைக்கும் 9000 கோடி ரூபாய் செலவில் எங்கேயோ metro rail project. Coimbatore base பண்ணி இன்னொரு அறிவிப்பையும் உங்கள் காதில் போட்டுறேன். கோயம்புத்தூர்ல உலகத்தரம் வாய்ந்த செம்மொழி பூங்கா ஒன்றுத்த தமிழ்நாடு அரசு உருவாக்க போதான். நம்ம சென்னையில் இருக்க செம்மொழி பூங்கா லிட்டரலாக அந்த அளவுக்கு இது இருக்குன்றாங்க. 172 கோடி ரூபாய் இதுக்காக ஃபுல்லாக செலவு பண்ண ஒதுக்கியிருக்காங்களாம். இது ஆக்சுவலாக ரெண்டு கட்டமாக நடக்க போதாங்க. இதில் ஃபைனல் ரெண்டாவது கட்டம் தான் இந்த பூங்காவை முழுமையாக கட்டி முடிக்கிறது. முதல் கட்டமாக என்ன பண்ண போறாங்களா, 45 ஏக்கர் பரப்பளவில் தாவரவியல் பூங்காவை அமைக்க போறாங்களாம். அதுக்கப்புறம் தான் ஃபைனல் ஸ்டேஜுக்கே போவாங்களாம். நம்ம சென்னையில் செம்மொழி பூங்கா உருவாக்கப்பட்டுச்சுல, லிட்டரலாக இதுவும் இதே மாதிரி ரெண்டு ஃபேஸை பேஸ் பண்ணி தான் உருவாக்கியிருந்தாங்க. அதே ஸ்ட்ரக்சரில் தான் இங்கே வரப்போகுது. அடுத்து ஒன்பதாவது முத்தாய்ப்பான ஒரு அறிவிப்பு, அண்ணா சாலையில் பயங்கரமாக டிராஃபிக் ஆகுதுன்னு சொல்லி பல ஆண்டுகளாக புலம்பிட்டு இருக்கக்குள்ள அதை பேஸ் பண்ண ஒரு அறிவிப்பு தான். நம்ம சென்னை அண்ணா சாலையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மேம்பாலம் புதுசாக வரப்போகுதுங்க. எஸ், புதுசாக வரப்போகுது. அதுவும் தேனாம்பேட்டையில் ஆரம்பித்து சைதாப்பேட்டை வரைக்கும் 4 வழி சாலையாக அந்த மேம்பாலம் அமைய போகுதான். இதுக்காக மட்டுமே 621 கோடி ரூபாவை ஒதுக்கியிருக்காங்களாம். இந்த கத்திப்பாரா மேம்பாலம் இருக்குல்ல, இதை பற்றின ஒரு ஃபேக்டை சொல்லி ஆகணும் உங்ககிட்ட. இந்த மேம்பாலத்தை இது போல் அமைக்கலாம்னு சொல்லிட்டு அப்போ பேச்சு வளர்த்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ சில பேர் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க, ஏங்க அங்கே பெருசாக வண்டிகளே இல்லை, இப்போ அந்த மேம்பாலத்தை கட்டி என்ன பிரயோஜனம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த டைமில் ஆட்சியில் இருந்தவங்க இப்போதாங்க இப்படி இருக்கு, இன்னும் சில வருஷங்கள அது பயங்கர பீக்கான ஏரியாவாக மாறிடும், அங்கே இந்த பிரிட்ஜு மட்டும் இல்லைன்னா மக்கள் பயங்கரமாக சிரமப்படுவாங்கன்னு அப்போ யோசிச்சிருக்காங்க. லிட்டரலாக ஒரு 15 ஆண்டுகளுக்கு அப்புறம் என்ன நடக்க போகுதுன்றதை அப்போ யோசிச்சிருக்காங்க. இப்போ கொஞ்சம் நினச்சி பாருங்க, கத்திப்பாரா பிரிட்ஜு மட்டும் இல்லைன்னா அந்த இடத்துல போக்குவரத்து நெரிசல் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு இதே பெர்ஸ்பெக்டிவ் தான் நம்ம இங்கேயும் பார்க்க முடியுது. ஸோ என்னோட தனிப்பட்ட கருத்து இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா, இப்போ கத்திப்பாரா பிரிட்ஜு மாதிரி அண்ணா சாலையில் இந்த பிரிட்ஜ் இதுக்கப்புறம் பெயர் பெற்றாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறமே அந்த இடத்துல எவ்வளோ டிராஃபிக் இருக்கும்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டாம். ஸோ இந்த ப்ராஜெக்ட் அவங்க இப்பயே ஆரம்பிச்சிட்டாங்கன்னா சிறப்பு. அடுத்த அனௌன்ஸ்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் 320 கோடி ரூபாய் செலவில் வெள்ள தடுப்பு நீர் வழித்தட மேம்பாட்டு பணிகள் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. சென்னைக்கு வேற எந்த ஸ்கீம் உள்ள வருதோ இல்லையோ, இது முத்தாய்ப்பானது, முக்கியமானது. ஏன்னா சென்னை ரொம்ப பெரிய அளவுக்கு அடி வாங்குறது பார்த்தீங்கன்னா வெள்ளத்தினால தான். அந்த வெள்ளத்தை தடுக்கிறதுக்கு இந்த ப்ராஜெக்ட் ரொம்ப முக்கியம். அண்ட் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வட சென்னை பகுதி இருக்குல்ல, இது சார்ந்த வளர்ச்சி திட்டம் அடுத்த 3 வருஷங்களில் செயல்படுத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. 3 வருஷங்களில் முடிக்க போகிறது கிடையாது, செயல்படுத்தப்படுறதுக்கே 3 வருஷங்கள் ஆகும். ஸோ எவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட்னு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இது இன்னும் உங்களுக்கு நம்பர்ஸில் சொல்லணும்னா 1000 கோடி ரூபாய் செலவில் இந்த ப்ராஜெக்ட் வரப்போகுது. 12வது அனௌன்ஸ்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அடையாறு ஆறு இருக்கு பாருங்க, இங்கே 44 கிலோமீட்டர் தூரத்துக்கு தூய்மைப்படுத்தும் திட்டத்தை புதுசாக கொண்டு வராங்க. இதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்ன தெரியுமா? தனியார் பங்களிப்போடு இந்த கரைகளில் பூங்கா பொழுதுபோக்கு மையங்களும் அமைக்கப்படும்ன்றாங்க. இதுக்கு சாத்தியமான்னு கேட்டீங்கன்னா 100% சாத்தியம் இருக்கு. இதுக்கு ஒரு உதாரணமா திரும்ப நம்ம கத்திப்பாரா பிரிட்ஜுக்கே வாங்க. இந்த பிரிட்ஜுக்கு கீழே இதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த வெற்று இடம் மட்டும் தான் இருந்துச்சு, ஒரு பைசா பிரயோஜனம் கிடையாது. ஆனால் கத்திப்பாரா பிரிட்ஜு கீழே இப்போ போய் பாருங்க, எந்த அளவுக்கு ஃபுல்லாக பார்க்கை மெயின்டைன் பண்ணி நிறைய தனியார் கடைகளை உள்ள விட்டு எந்த அளவுக்கு சும்மா இருந்த அந்த இடத்த காசாக கவர்மெண்ட் மாற்றிருக்குன்னு கண் முன்னாடி பார்க்க முடியுது. அது கை கொடுக்குது, ரிசல்ட் கொடுக்குது அப்படின்னா அதே மாதிரி இதை கொண்டு வராங்கன்னா இங்கே ரிசல்ட் கொடுக்கும். 13வது அறிவிப்பும் மேசிவான அறிவிப்பு தான். நம்ம கிண்டியில் ஒரு பெரிய பில்டிங் கட்டிக்கிட்டு இருக்கிறத பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். ஆக்சுவலாக 1000 பெட் வசதி கொண்ட கலைஞர் நினைவு பன்னோக்கு மருத்துவமனை கட்டுமானம் தான் அது. அப்பேற்பட்ட இந்த கட்டிடம் லிட்ரலா கட்டி முடிக்கிற சூழல் இருக்கு. ஸோ இது இந்த வருஷத்துக்குள்ளேயே பயன்பாட்டுக்கு வரும்ன்றாங்க. அங்கே படுக்கை வசதிகளை பார்த்தீங்களா, 1000. ஸோ எவ்வளோ ஏழை எளிய மக்களுக்கு இந்த மருத்துவமனை மிகப்பெரிய வரப்பிரசாதம், எந்த மாற்று கருத்த வேண்டாம். அண்ட் மதுரை பக்கம் வந்தீங்கன்னா கலைஞர் நினைவு நூலகம் ஒன்று வர்ற ஜூன் மாதம் திறக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டுமே கலைஞர் பேரை கொண்டதுனால தான் 13, 14 லிஸ்ட்டில் அதை கொண்டு வந்து வச்சிருக்கேன். 15வது அறிவிப்பு டெக் சார்ந்த ஒரு அறிவிப்பு தாங்க. நம்ம சென்னையில் டைடல் பார்க் இருக்குல்ல, லிட்டரலாக அது மாதிரி ஒரு IT park வந்தால் எப்படி இருக்கும், அதுவும் ஈரோடு, நெல்லை, செங்கல்பட்டில் வந்து எப்படி இருக்கும். இது சம்மந்தமாக தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 1 லட்சம் சதுர அடி பரப்பளவில் இந்த தொழில்நுட்ப பூங்காக்கள் அமைக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. வேலை வாய்ப்புன்றது ததுங்கினத்துவம் போடப்பட்டு இருக்க இந்த காலத்தில் இந்த 3 பகுதிகள்லையும் தொழில்நுட்ப பூங்கா வந்துச்சுன்னா வரப்பிரசாதம், அதில் மாற்று கருத்தே வேண்டாம். 16வது அறிவிப்பு, நம்ம மரக்காணம் பகுதி இருக்குல்ல, அங்கே பன்னாட்டு பறவைகள் மையம் உருவாக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. 25 கோடி ரூபாய் செலவில். இதுக்கான நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பறவைகளை பாதுகாக்கிறது சம்பந்தமான விஷயங்கள் இருக்குல்ல, இது அடுத்த லெவலுக்கு போகணும். பறவைகள் சம்பந்தமான ஆராய்ச்சிகள் இருக்கு பாருங்க, இதை ஊக்குவிக்கணும். அண்ட் பறவைகள் சார்ந்த விழிப்புணர்வு அதிகப்படுத்தணும். இந்த 3 உன்னதமான நோக்கங்களை கொண்டு தான் இந்த திட்டத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் 17வது அனௌன்ஸ்மெண்ட், தந்தை பெரியார் அவர்கள் பெயரில் அமைஞ்சிருக்க ஒரு அனௌன்ஸ்மெண்ட். ஈரோடையும் பெரியாரையும் பிரிக்க முடியாதுல, ஈரோட்டில் தந்தை பெரியார் வனவிலங்கு சரணாலயம் அப்படின்ற புதிய சரணாலயத்தை தமிழக அரசு உருவாக்க போகுதான். இதன்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம மாநிலத்தோட 18வது சரணாலயமா இது அமையும். 18வது அனௌன்ஸ்மெண்ட். இந்த உலக அளவில் தமிழ்நாடு அப்படின்னாலே ஒரு சுற்றுலா தலத்தோட மையம்னு தான் எல்லாருமே கருதுவாங்க. எந்த அளவுக்கு இந்தியாவோட ரொம்ப பழமையான மாநிலங்கள் நிலப்பரப்புகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம தமிழ்நாடு அசைக்க முடியாது. எல்லா மாநிலங்களையும் கடந்து வரலாற்று ரீதியாக நாம தான் இப்போ வரைக்கும் பழமையானவங்களும் இருந்துகிட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட நம்ம மாநிலத்துக்கு சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கையை இன்னும் அதிகப்படுத்துறதுக்கு தமிழக அரசு ஒரு சில முடிவுகளை இந்த நிதிநிலை அறிக்கையில அறிவிச்சிருக்காங்க. இதுக்காக ஒரு சுற்றுலா கொள்கையை தமிழக அரசு உருவாக்கியிருக்கான். மத்திய அரசோட தொடர்பு இல்லாம அவங்க உருவாக்கியிருக்காங்களாம். அப்பேற்பட்ட சுற்றுலா கொள்கை விரைவில் வெளியிடப்படும்னு சூசகமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருக்காங்க. அண்ட் ஒரு பெருமிதத்தையும் பதிவு பண்ணாருங்க நிதியமைச்சர் PTR Palanivel Thiagarajan அவர்கள். அதாவது அதிக சுற்றுலா பயணிகள் வர்றதுல இந்தியாவிலேயே மொத மாநிலம் தமிழ்நாடுன்னு சொல்லியிருந்தாரு. 19வது அறிவிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த வருஷம் ஜனவரி மாசம் வாக்குல தமிழ்நாட்டுல உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடக்கும்னு சொல்லியிருக்காரு. நடக்கும், நடக்குது, நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இன்வெஸ்ட்மெண்ட் ரேஷியோ இருக்குல்ல, அது எந்த அளவுக்கு மேலே போகுதுன்றது தான் கேள்விக்குறியான விஷயமா இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு அரசு அமையும் போதும் இது போல முதலீட்டாளர்கள் மாநாடு நடக்குது. ஆனால் அதில் எந்த அளவுக்கு கன்வெர்ட் ஆகுது, எவ்வளோ இன்வெஸ்டர்ஸ் இங்கே அதிகப்படியாக வராங்க, அந்த ரேஷியோ மேலே போன மாதிரி தெரிலன்றதான் எப்போ யார் எதிர்கட்சியாக இருந்தாலும் முன்வைக்கிற குற்றச்சாட்டாக இருந்துகிட்டு இருக்கு. இந்த முதலீட்டாளர் மாநாட்டை வரவேற்கிறோம், சேம் டைம் டிரான்ஸ்பரண்டான ரிப்போர்ட்டையும் எதிர்பார்க்குறாங்க எதிர்கட்சியினர், தப்பில்லை. ஓகே, 20வது அனௌன்ஸ்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகளிர் சுய உதவி குழுக்கள் இருக்குல்ல, இந்த குழுக்களுக்கு 30,000 கோடி ரூபாய் கடன் வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. ஆக்சுவலா இது டார்கெட்டுங்க, இவ்வளவுதான் சொல்லி கிடையாது, இதை டார்கெட்டா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு கம்மியாகவும் இது இருக்கலாம் தான் அர்த்தம். 21வது அனௌன்ஸ்மெண்ட், இந்த அரசு பணியாளர்கள் இருக்காங்களே, அவங்கள நிறைய பேர் வீடு கட்டணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அலைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க பாருங்க, அவங்களுக்கு காதுல தேன் வந்து பாயிர அனௌன்ஸ்மெண்ட் தான். அதாவது அரசு பணியாளர்கள் வீடு கட்டுறதுக்கு இந்த முன்பணம் இருக்கு பாருங்க, அட்வான்ஸ் அமௌண்ட், இதை 50 லட்சமா அரசு உயர்த்தி இருக்கு. இதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா 40 லட்சமா இருந்துச்சு. ஸோ 10 லட்சம் ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு பொன்னான அறிவிப்பு தான். ஆக்சுவலா நம்ம கடற்கரை பகுதியில் கூட மாற்றுத்திறனாளிகளும் காற்று வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணியிருந்தாங்க. அதோட நீட்சியாக தான் இதை பார்க்க முடியுது. அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு மாத ஓய்வூதியம் 1500 ரூபான்னு உயர்த்தியிருக்காங்க. இதுலயே அந்த கடுமையான மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்களே, ரொம்ப பெரிய மாற்றுத்திறன்களை கொண்டிருக்காங்க, அப்பேற்பட்ட அவங்களுக்கு மட்டும் மாதம் 2000 ரூபான்னு சொல்லி செக்ரிகேட் பண்ணியிருக்காங்க. ஸோ 1500 ரூபான்றது மாற்றுத்திறனாளிகள், கடும் மாற்றுத்திறனாளிகளுக்கு 2000 ரூபாய். 23வது அறிவிப்பு விளையாட்டு வீரர்கள் நலன் சார்ந்த அறிவிப்பு தான். நம்ம சென்னை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நேரு திறந்தவெளி விளையாட்டு அரங்கம் தான் பிரதானமே. அப்பேற்பட்ட அரங்கத்தை 25 கோடி ரூபாய் செலவுல மேம்படுத்த போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் 24வது அறிவிப்பு, அண்ணல் அம்பேத்கர் இருக்கார்ல, அவரோட சிந்தனைகளை தமிழ்ல மொழி பெயர்க்கிறதுக்காகவே 5 கோடி ரூபாய் செலவு பண்ண போறாங்களாம். 25வது அறிவிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மொழிப்போர் தியாகிகள் இருக்காங்களே, தாளமுத்து நடராசன், இவங்களுக்கு சென்னையில நினைவிடம் அமைக்கப்படும்னு PTR Palanivel Thiagarajan அவர்கள் சட்டப்பேரவையில இந்த நிதிநிலை அறிக்கையினப்ப சொல்லியிருக்காரு. ரைட்டு. 26வது அறிவிப்பு, ஒரு இடத்துல மட்டும் புத்தக திருவிழா நடக்கிறத விட தமிழ்நாட்டோட எல்லா மாவட்டங்களையும் நடந்துச்சுன்னா இதை யோசிச்சிருக்காங்க. எஸ், தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மாவட்டங்கள்லையும் புத்தக திருவிழா இதுக்கப்புறம் நடக்கும், இது சம்பந்தமான ஆயத்த பணிகளை நாங்கள் மேற்கொள்ளுவோம், இதுக்காக 10 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்குன்னு அவர் அறிவிச்சிருக்காரு. அண்ட் 27வது அறிவிப்பு என்னன்னா, இலங்கை தமிழர்கள் இருக்காங்களா, இவங்களுக்காக 3949 வீடுகள் கட்டித்தரப்படும்னு தமிழக அரசு அறிவிச்சிருக்கு. இதுக்கான செலவு பார்த்தீங்கன்னா 223 கோடி ரூபாய் வரும்ன்றாங்க. பிடிஆர் அவர்கள் ஃபேமிலினாலே பக்தியில எந்த அளவுக்கு ஊர்னவன்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். சபரிமலையில இருக்க மூல விக்கிரகம் இருக்கு, அதுவே பிடிஆர் அவர்களோட குடும்ப மூதாதையர்கள் கொடுத்த ஒரு விஷயம் தான். இந்த அளவுக்கு கடவுள் பக்தியவும் பிடிஆர் அவர்கள் குடும்பத்தையும் பிரிக்கவே முடியாது. அப்படி இருக்கிறப்ப அது சார்ந்த அறிவிப்புகள் இதுல எல்லாமே இருக்கும் இருக்கு. பழனி, திருத்தணி, சமயபுரம் இந்த 3 கோயில்கள் இருக்குல்ல, இங்க பெருந்திட்ட பணிகள் இதுக்கப்புறம் மேற்கொள்ளப்படும் சொல்லிட்டு அதுக்கான வேல்யூவேஷன் அமௌண்ட் ஒன்று மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 485 கோடி ரூபாய். சூப்பர். நாம பழனி டாக்குமெண்ட்ரி பண்ண நேரம்னு தெரியல, நல்ல விஷயம் ஒன்று கிடைச்சிருக்கு. இது கூடவே ஒரு பெருமித அறிவிப்பை அவர் வெளியிட்டு இருந்தாருங்க. ஏன்னா இப்போ நாங்கள் இதெல்லாம் பண்ண போறோம்னு சொல்லும் போது ஆல்ரெடி இது நடந்திருக்கே அப்படின்ற பெருமித அறிவிப்பை வெளியிடுவாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா 4236 கோடி ரூபாய் மதிப்பிலான கோயில் நிலங்கள் ஆக்கிரமிப்புல இருந்து மீட்கப்பட்டிருக்குன்னு சட்டப்பேரவையில் சொல்லியிருந்தார். கோயில் சம்பந்தமான அறிவிப்பு அதோடு நிக்கலங்க. 29வது அனௌன்ஸ்மெண்ட் கோயில்கள் சார்ந்ததான். அதாவது குடமுழுக்கு இருக்கு பார்த்தீங்களா, நடப்பு நிதியாண்டுல 574 கோயில்கள்ல குடமுழுக்கு நிறைவடைஞ்சிருக்கிறதா சொல்லியிருந்தாரு. வரும் நிதியாண்டுல பார்த்தீங்கன்னா 400 கோயில்கள்ல குடமுழுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திருப்பணிகளா இருக்குல்ல, அதெல்லாம் முடிஞ்சு குடமுழுக்கு நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இது கூட 30வது அறிவிப்புல பார்த்தீங்கன்னா பள்ளிவாசல்கள், தேவாலயங்கள் இதெல்லாம் புதுப்பிக்கிறதுக்காக ஒதுக்கீடு பண்ணியிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலம் வாங்கணுன்ற ஆசையில பல பேர் இருப்பாங்க. ஆனா இந்த பத்திரப்பதிவு கட்டணம் அதிகமா இருக்குன்னு ஃபீல் பண்றவங்க அதை விட அதிகமா இருப்பாங்க. அவங்களோட சுமையை குறைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதுதான் 31வது அறிவிப்பு. அதாவது பத்திரப்பதிவு கட்டணம் இருக்குல்ல, இதை 2% குறைச்சிருக்காங்க. இது ஆக்சுவலா ஆஃபுங்க. இதுக்கு முன்னாடி 4% இருந்துச்சு, அது ரெண்டா மாத்திருக்காங்க. 32வது அறிவிப்பு மேசிவான ஒரு அறிவிப்பு. எனக்கு பர்சனலாக கனெக்ட் ஆகிற ஒரு அறிவிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தஞ்சாவூர்ல சோழர் அருங்காட்சியகம் ஒண்ணு அமைக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. மாபெரும் அளவுல நம்ம கீழடியில கண்டெடுக்கப்பட்ட பொருட்கள் சார்ந்து ஒரு அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டுச்சு. அதுக்கு உலகம் முழுக்கவே தமிழர்கள் கிட்ட இருந்து சம பெரிய வரவேற்பு கிடைச்சது. அந்த வரவேற்போட நீட்சியாதான் சோழர்கள் சம்பந்தமான எல்லா பொருட்களையும் உள்ளடக்கின ஒரு அருங்காட்சியகம் மாபெரும் அளவுல தஞ்சையிலேயே எழப்போகுது. இந்த பட்டியலில் கடைசியான 33வது அறிவிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தமிழர் பண்பாட்டு தலங்கள் இருக்குல்ல, இதை இணைக்கிற முயற்சியா தமிழ் பண்பாட்டு கடல் வழி பயணங்கள் ஊக்குவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக ஒரிசா பாலு சார்லாம் இருக்கார்ல, இந்த குமரி கண்டம் சார்ந்த ஆய்வு மேற்கொள்ற இன்னும் நிறைய பேர் வர மாதிரிலாம் அவங்க வரைக்குமே இந்த விஷயத்த பெருசா பார்க்கலாம். அப்பேற்பட்ட அறிவிப்பு தான் இது. இதோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டோட பாரம்பரியம் இருக்குல்ல, இந்த பாரம்பரிய புகழை உலகம் முழுக்க பறைசாற்றுறது தான்.
இந்த 33 அறிவிப்புகளையும் மக்கள் நீங்க முழுமையா ஏற்கிறீங்களா, இல்லை ஏதாவது ஒரு அறிவிப்பை பத்தியாவது உங்களோட விமர்சனத்தை அடுக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல தயவு செஞ்சு சொல்லுங்க. ஏன்னா இது போல விஷயங்களை பத்தி நாம பேசினா ஆரோக்கியமான விவாதமா இருக்கும். தேவையற்ற பல விஷயங்களை விடுத்துட்டு இதை பத்தி பேசலாம். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, PTR Palanivel Thiagarajan அவர்கள் சட்டப்பேரவையில் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாருங்க. இந்த வருவாய் பற்றாக்குறை இருக்குல்ல, இந்த வருவாய் பற்றாக்குறையே இல்லாத மாநிலமா தமிழ்நாட்டை மாற்ற விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஆக்சுவலாக கேட்கறதுக்கு ரொம்ப ஈஸியான வேர்டிங்ஸ் மாதிரி இருக்கும். ஆனால் எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? பொருளாதாரம் சார்ந்த அடிப்படை அறிவு இருக்கு எல்லாருக்குமே தெரியும் இது எவ்வளோ பெரிய ஒரு இம்பாசிபிள் டாஸ்க்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக ஒரு 30,000 கோடி ரூபாய் வரைக்கும் இந்த வருவாய் பற்றாக்குறை குறைச்சிருக்கிறத அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. முதல்ல 62,000 கோடி ரூபாய் வரைக்கும் இருந்துச்சு, அதை தான் இப்போ 30,000 கோடி ரூபாய் குறைச்சிருக்கிறதா சொல்லியிருந்தாரு. ஆனால் இதையும் இல்லாமல் பண்ணி பூஜ்ஜியமாக மாற்றுறதுலாம் பெரிய டாஸ்க்குங்க. அப்படி மட்டும் இவர் பண்ணிட்டார் அப்படின்னா, பண்றாரா இல்லையோ பட் பண்ணிட்டார் அப்படின்னா, இந்தியாவில் இருக்க மற்ற மாநிலங்களோட நிதியமைச்சர்கள் இருக்காங்களே, அவங்க எல்லாரையும் தூக்கி சாப்பிட்ட பெருமை இவருக்கு கிடைக்கும். ஏன்னா அவரோட எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பற்றி முதலே சொல்லியிருந்தேன். ஸோ அதனால இவர் மேலே இந்த நம்பிக்கையை நம்மளால அப்படியே அப்பட்டமாக வைக்க முடியுது. ஏன்னா நம்ம மண்ணோட மைந்தன் அப்படின்னு இருக்கப்ப வரவேற்கலாம், எந்த தப்புமே இல்லை, கிடையவே கிடையாதுன்னு நினைக்கிறேன். இன்னொரு விஷயத்தை உங்களுக்கு புரிய வச்சிடறேன். ஏன்னா நான் பாட்டுன்னு வருவாய் பற்றாக்குறை அதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், அதை பேஸ் பண்ணி புரிய வச்சிடப்ப தான் தெளிவான புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். பற்றாக்குறைனா ஒன்றுமே இல்லைங்க. இந்த நிதி பற்றாக்குறை, வருவாய் பற்றாக்குறைனா சிம்பிளாக சொல்லணும்னா, இப்போ உங்களோட அப்பா 50 ரூபாய் சம்பளம் வாங்குறான்னு வச்சுக்கோங்க. அந்த மாதம் உங்களுக்கு 50 ரூபாய்க்குள்ளேயே எல்லா செலவுல முடிஞ்சிட்டா பற்றாக்குறை எதுவுமே இல்லை. அதுவே 65 ரூபான்னு செலவாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, எவ்வளோங்க பற்றாக்குறை? 15 ரூபாய். புரியுதா? நாம சம்பாதிக்கிறதை விட அதிகமாக செலவு பண்ணிக்கிட்டு இருப்போம், வருவாயை விட செலவு அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். இதை பேலன்ஸ் பண்ணுறதான் பெரிய டாஸ்க்கு. அதைத்தான் அவர் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு. இந்த 30,000 கோடியும் இல்லாமல் ஜீரோவில் மட்டும் வந்து நின்றுச்சுன்னா ஹேட்ஸ் ஆஃபுங்க. இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான ஆளுமை பதிவு பண்ண ஒரு விமர்சனத்தையும் மக்கள் முன்னாடி கொண்டு வரேன். இந்த பட்ஜெட்லாம் தாக்கல் பண்ணி முடிச்சிட்டாங்க. முடிச்சதுக்கப்புறம் இந்த எதிர்கட்சிகளை சேர்ந்தவங்களாம் ப்ரெஸ் பீப்புளை பார்ப்பாங்க, நிறைய விஷயம் ஷேர் பண்ணுவாங்களே. அந்த வகையில் தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சரான எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் செய்தியாளர்களை சந்திச்சார். அப்போ அவர் நிறைய விஷயங்களை குற்றச்சாட்டை அடிக்கிட்டு ஒரு இடத்துல ஒரு சில வேர்டிங்ஸை பயன்படுத்தினாருங்க. அது ஆக்சுவலாக விமர்சனத்தையும் தாண்டி, ஓ ஆமால பயங்கரமாக யோசிச்சிருக்காங்க அப்படின்னு நம்மளே யோசிக்க வச்சது. என்னன்னா, இந்த பட்ஜெட்டை பற்றி அவர் சொன்ன விஷயம், அது குறிப்பாக அந்த வருவாய் பற்றாக்குறை சமாளிக்கிறேன்னு சொன்னார்ல, இதை பேஸ் பண்ணி சொன்ன விஷயம், மின்மினி பூச்சி. இந்த பட்ஜெட் ஒரு மின்மினி பூச்சி வெளிச்சம் தராது, இந்த பட்ஜெட் ஒரு காணல் நீர் தாகம் தீர்க்காதுன்னு சொன்னார். புரியுதா? யார் எதிர்கட்சியா இருந்தாலும் பட்ஜெட் ஆளுங்கட்சி தாக்கல் பண்ணதுக்கு அப்புறம் இது போல விமர்சனம் அடுக்குவாங்க. திமுக இருக்கும்போது அதே தான், அதிமுக இருக்கிறப்ப அதே தான். அதுதான் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களும் பண்ணியிருக்காங்க. அவரோட இந்த கூற்று பலிக்குதா இல்லையான்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். எப்படி பாருது முன்வைக்கலாம். இவ்வளோ படிச்ச ஒரு நபர் தாக்கல் பண்ணிருக்கார் பட்ஜெட்னா கரெக்டாக தான் இருக்கு எல்லாமே. அவர் எப்படி அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கலாம் கேட்டீங்கன்னா, குற்றச்சாட்டு விமர்சனங்களை யார் வேணாலும் முன்வைக்கலாம். பொதுவெளிக்குன்னு ஒரு விஷயம் வந்ததுக்கப்புறம் அது விமர்சனங்களுக்கு உட்பட்டதான், எதுவாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி. அந்த கண்ணோட்டத்தில் அவர் முன் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, இபிஎஸ் அவர்கள் விஷயத்தை பதிவு பண்ணாருங்க.
இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாத்தோட வரியும் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அப்படி இருக்கிறப்ப இந்த வருவாய் பற்றாக்குறை பூஜ்ஜியத்தில் இருந்திருக்கணும், அது எப்படி 30,000 கோடியா இருக்கு, இங்கே இடிக்குதேங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். பிடிஆர் அவர்கள் எல்லா விதமான எதிர்மறை கேள்விகளுக்கும் ஓப்பனாக பதில் சொல்லக்கூடிய நபர். எல்லாரும் அறிஞ்ச விஷயம் இதுதான். அப்படி இருக்கிறப்ப இபிஎஸ் அவர்கள் இந்த குற்றச்சாட்டுக்கும் அவர் விரைவில் பதில் சொல்லுவார்னு நாம காத்துக்கிட்டு இருக்கலாம். ரைட்டு. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், கடந்த வருஷம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம இந்தியாவில் விற்பனையான இந்த டூ வீலரில் எலக்ட்ரிக் செக்மெண்ட் இருக்குல்ல, இந்த மின்னணு இருசக்கர வாகனங்கள், இதில் 46% வாகனங்கள் நம்ம தமிழ்நாட்டில் உற்பத்தி ஆனதான். இதை அஃபிஷியலாக கிளைம் பண்ணுறது பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள். அவர் அந்த அசம்பிளிலே சொல்லியிருந்தார். இது மாதிரி மட்டும் எல்லா செக்மெண்ட்லும் நம்ம மேலே வந்துட்டோம் அப்படின்னா it means நம்ம நாட்டில் பெரும்பாலான மக்கள் பயன்படுத்துகிற பொருட்களை தமிழ்நாட்டில் நம்ம உருவாக்கி கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஜிடிபி இருக்கு பாருங்க, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட், இது மேலே போகும். இது எந்த அளவுக்கு அப் ஆகுதோ நம்ம மாநில பொருளாதார வளர்ச்சியும் மேலே மேலே போய்கிட்டே இருக்கும். ஸோ ஜிடிபியில் தமிழ்நாடு இதுக்கப்புறம் பெருசாக ஃபோக்கஸ் பண்ணுன்றதுல ஒரு பெரிய நம்பிக்கை எனக்கு வந்திருக்கு. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், படிச்சவர் படிச்சவர் தான்ப்பா. ஏன்னா மத்திய பட்ஜெட்டை நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு வருஷமும் ஃபுல்லாக அலசி ஆராய்வோம், மாநில பட்ஜெட்டையும் அலசி ஆராய்வோம். ஆனால் இந்த பட்ஜெட்டில் இந்த 33 ஹைலைட்ஸ் மட்டும் எனக்கு கொஞ்சம் துண்டாக தெரிஞ்சது. ஓகே, கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு. அதனால இந்த பட்ஜெட் ரியாக்ஷன்லாம் என் மனசில் என்னென்ன படிச்சோம் மக்கள் பார்வை கொண்டு வந்துட்டேன். இதுலேயே நீங்கள் எனக்கு இந்த கட்சி அந்த கட்சின்னு சாயம் பூசாமல், ஒரு சிலர் பண்ணுற வேலை, எல்லாரும் சொல்லலை, சாயம் பூசாமல் யார் சொல்லியிருக்கான்னு பார்க்காதீங்க, சொல்லப்பட்டிருக்க விஷயத்தை மட்டும் எடுத்து பாருங்க. அது எந்த அளவுக்கு இதுக்கப்புறம் தமிழ்நாட்டுக்கு ஆக்கப்பூர்வமான பலன்களை தரும் தராததை பற்றி நாம விவாதத்தை கண்டினியூ பண்ணலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.